நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 30-36 மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் 4 6 10, 10 3 போச்சுன்னா மீதி 7 அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது, இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. 36 மாதங்களுக்கு பிறகு 6 கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். 6 கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். 6 கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? 12வது வீடு, மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் 6 கிரகங்கள் ஒன்று சேருகின்றன. இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ 3 பேர் தான் வெளியில் இருக்காங்க. யார்? செவ்வாய், கேது, குரு. இவங்க 3 பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி 6 பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க 3 நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? மார்ச் மாதம் 29ஆம் தேதி காலையில் இருந்து March 29, March 30, March 31, March 29 முதல் 31 வரை தொடர்ந்து 3 நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த 6 கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல. எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை. எல்லா பலனும் பார்த்துட்டேன், கேட்டுட்டேன். அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு 10 பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு 100 பேருக்கு, லட்சத்தில் 1000 பேருக்கு நிச்சயமாக இந்த 6 கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்களுக்கான டைம். கால புருஷனுக்கு 5ஆம் அதிபதி, கால புருஷனுக்கு 2க்கு 7க்கு உடையவன், கால புருஷனுக்கு 3க்கும் 6க்கும் உடையவன், கால புருஷனுக்கு 10 11க்கு உடையவன். அப்போ எத்தனை பாவங்கள் அங்கே சேருது பாருங்க. 2 6 2 7 2 3 5 6 7 10 11. அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த 6 கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, 6 கிரக சேர்க்கை மிதுன ராசிக்கு நல்ல யோகத்தை தருகிறது. வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு. பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும், எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல போய் ஏமாந்துட்டு வந்துடுவாங்க. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான தருணம் இந்த 6 கிரக சேர்க்கையால். நடக்காத ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அது பணங்காசு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், காசு பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது ரொம்ப நாள் வழக்குகளாக இருக்கலாம், முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், போட்டி பொறாமைகளாக இருக்கலாம், அல்லது உறவு முறைகளில் சொந்தக்காரங்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், வீண்பழி அவமானங்கள். ஸோ ஒரு சில இடங்களில் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் அல்லது வேற ஏதேனும் ஒரு வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், இது போன்ற கடுமையான கஷ்டங்கள் இருக்குமே. ஆனால் அந்த அதாவது வீண்பழி அவமானம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைனா அப்போ அந்த மிதுன ராசி அன்பருடைய நிலைமை எப்படி இருக்கும்? வெளியில் சொல்ல முடியாத ஒரு விஷத்தன்மையாக இருக்கும், மனசில் ஒரு குழப்பமாக இருக்கும், மனசில் ஒரு பயமாக இருக்கும், மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். வம்பு வழக்குகள் போட்டு எப்பயோ 10 வருஷம் 12 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். இப்போ அதற்கான தண்டனை காலங்களாக இருக்கும், ஜாமீனுக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அப்போ மிதுன ராசின்னு சொல்லிட்டா இந்த 6 கிரக சேர்க்கையால் அந்த அதிசயத்தை செய்யும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த 6 கிரக சேர்க்கையால் நிச்சயமா ஒரு சில இடங்களில் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதிசயங்கள் நிகழக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிகழ்கிறது மிதுன ராசி அன்பர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.